ஹலோ மக்களே, நாம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ரெசிபி, ஒரு டேஸ்ட்டு, அது மட்டும் இல்லாமல் ஒரு வித்தியாசமான ரெசிபி அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். ஸோ வெயில் காலம் அப்படிங்கிறனால பழங்கள் எல்லாமே வந்து நம்ம அதிகமாக வந்து சேர்த்துப்போம். அந்த வகையில் இப்போ வந்து தண்ணி பழம், அதாவது watermelon வந்துட்டு அதிகமாக எடுத்துப்போம். ஸோ அதனுடைய தோல் வந்துட்டு உள்ளே இருக்கக்கூடிய சதையை மட்டுமே சாப்பிட்டுட்டு தோல்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம தூக்கி தான் வந்துட்டு வீசுவோம். ஸோ அதையும் வந்துட்டு உணவாக எடுத்துக்கலாம், அதையும் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வந்து செஞ்சு சாப்பிடலாம் அப்படிங்கிறது இங்கே பல பேருக்கு வந்து தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ அந்த வகையில் தான் வந்துட்டு அது எப்படி வந்து டேஸ்ட்டாக வந்து ஒரு ரெசிபியாக ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதற்கு முன்னாடி நம்முடைய சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்துட்டு மீந்து போன இந்த மாதிரி தோல்களை வந்துட்டு நீங்கள் பேக் சைடு ரொம்பவே ஹார்டாக இருக்கும், அதை மட்டுமே வந்துட்டு சீவி கத்தியாலேயோ இல்லை இந்த மாதிரியே வந்துட்டு நல்லா வந்து சீவி வந்து அதை ரிமூவ் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு ஃபுல்லாக வந்து எல்லாத்துக்குமே தோலை வந்து நீக்கிக்கிட்டேன். அடுத்ததாக வந்து இதை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக வந்துட்டு ஒரே சேஃபில் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். உள்ளே இருக்கக்கூடிய அந்த சிவப்பு பகுதி, அதாவது உள்ளே இருக்கக்கூடிய சதையை மட்டுமே சாப்பிட்டு தோல்களை எல்லாமே வந்து தூக்கி போடுவோம். இதுக்கப்புறம் யாருமே வந்துட்டு தூக்கி போட மாட்டாங்க. ஒரு டைம் டேஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா திரும்ப திரும்ப அதை செஞ்சு சாப்பிடணும்னு சொல்லிட்டு தோணும். அதனால ஸோ நம்ம வந்துட்டு எல்லாத்தையுமே வந்து நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு நம்ம அடுத்ததாக ரெசிபி வந்து ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு தேவையான அளவு எண்ணெய், கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே வந்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் கறிவேப்பிலையும் வந்துட்டு உள்ளே சேர்த்து அதையும் வந்து பொரிய விட்டுக்கோங்க. நம்ம வந்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்துட்டு சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதையும் வந்துட்டு உள்ளே சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஸோ வெங்காயம் வந்துட்டு ஓரளவு வந்து வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். ஸோ அதனுடைய வாசனை போகக்கூடிய அளவுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த வாசனை இருந்துச்சு அப்படின்னா ஸ்மெல் அடிச்சுட்டே இருக்கும். நல்லா வதங்கி வரட்டும். ஸோ அதற்கப்புறம் வந்துட்டு ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இதெல்லாமே வந்துட்டு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நமக்கு காரம் தேவையான அளவு மிளகாய் தூளும் வாசனைக்காக வந்துட்டு கரம் மசாலா இதெல்லாமே வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு வதங்கி வந்திருக்கு, எல்லாமே வந்து சூப்பராக வந்து மிக்ஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அதை நம்ம பொடிசு பொடிசாக வந்து தண்ணி பழத்தினுடைய தோலை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அதையும் வந்துட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம வந்து தோல்களை வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து நல்லா வந்துட்டு எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்து இந்த மசாலா எல்லாமே எல்லா பீஸ்லேயும் படுற மாதிரி வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ எந்த அளவுக்கு வந்துட்டு படுதோ அந்த அளவுக்கு வந்துட்டு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நமக்கு வந்து வாட்டர் மில்லனே வந்துட்டு உங்களுக்கு நீரை வந்துட்டு அதிகமாக வெளியேற்றும். நமக்கு வந்துட்டு நீங்கள் வேக வேக வந்துட்டு தண்ணி வந்து வெளியேறிட்டே இருக்கும். ஸோ அதனால் தண்ணி எதுவுமே வந்து நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. அதுக்காக நம்ம வந்து நல்லா ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த மசாலா எல்லாத்துக்கூடயும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது தேவையான அளவு வந்துட்டு இது கூட உப்பும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து ஒரு மூடி போட்டு வந்துட்டு நம்ம மூடி வச்சு வந்து வேக வச்சுக்கோம் அப்படின்னா ஃபைனலாக வந்துட்டு ரொம்ப சீக்கிரமாக வந்து ரெடியாகி வந்துடும். இப்போ தேவையான அளவு உப்பும் வந்து சேர்த்துக்கிட்டாச்சு. சேர்த்து அதையும் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடிட்டு நீங்கள் வந்து அடுப்பை வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. ஃபுல்லாக வச்சிங்க அப்படின்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அடுப்பை வந்துட்டு கம்மியாக வச்சு கொஞ்சம் குறைவாக வச்சு வந்துட்டு வேக வைங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு பாதிக்கு பாதி கம்மியாகி சூப்பராக வந்து வெந்து வந்துருச்சு நமக்கு.
இப்போ வந்து உப்பு காரம் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்துட்டு செக் பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் வந்துட்டு ரொம்ப வித்தியாசமாக பட் ரொம்ப டேஸ்ட்டாக வந்து சூப்பராக இருக்கும். குழந்தைங்க நம்ம வந்துட்டு விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இது நிறையவே வந்து சத்துக்களும் வந்து இருக்குது. ஸோ அதனால் இதுக்கப்புறம் வந்துட்டு தூக்கி போடாதீங்க. இதை வந்து ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஃபைனலாக வந்துட்டு எங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து வந்துருந்துச்சு. ஃபைனல் லுக்குக்காக வந்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளும் வந்துட்டு தூவி இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோஸ்க்கு நம்மளுடைய சேனலை வந்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.